விஜய் டிவில இப்போ ரொம்பவே டாப்ல போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிரைம் டைம் சீரியல்னா அது இப்போ மகாநதி சீரியல் தான். இந்த சீரியல் முழுக்க முழுக்க குடும்பம் மற்றும் காதல் அதிகமா மையமா வச்சு எடுத்துட்டு வரனால பல ரசிகர்கள் இந்த சீரியலை இப்போ ரொம்பவே விரும்பி பார்த்துட்டு வராங்க. அதுல குறிப்பா இப்போ விஜயும் காவேரியும் 1 இயர் கான்ட்ராக்ட் படி பிரிய போறாங்களா இல்ல இப்படியே சேர்ந்தே ஒன்னா இருக்க போறாங்களா அப்படின்னு ரசிகர்கள் ஆர்வமா பார்த்துட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல ஒரு ஹீரோ மட்டும் இல்லாம 3-4 முக்கியமான ஹீரோக்கள் நடிச்சிட்டு வராங்க. அவங்கள யாருக்கு அதிக சம்பளம் அப்படின்னு யார் யாரெல்லாம் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க அப்படின்ற சில தகவல்கள் இப்போ வெளியாகிருக்கு. அந்த வகையில இந்த சீரியலோட ஸ்டார்டிங்ல நிவின் கேரக்டர்ல ஹீரோவா நடிச்சிட்டு வந்த நடிகர் ருத்ரன் பிரவீன் அவர்கள் தான் அதிகபட்ச சம்பளமா 15,000ல இருந்து 20,000 வரைக்கும் ஒரு நாளைக்கு வாங்கிட்டு வந்திருக்காரு. ஆனா இப்போ கதையில அவருக்கு முக்கியத்துவம் கம்மியா இருக்கிறனால அவருக்கு ஒரு நாளைக்கு சுமார் 10,000த்துல இருந்து 15,000 வரை தான் சம்பளம் வாங்கிட்டு வராராம். அடுத்து இந்த சீரியல் இப்போ மெயின் லீட்ல ஹீரோவா விஜய் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் சுவாமிநாதன் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் 20ல இருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் வழங்கப்பட்டு வந்திருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து குமரன் கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகர் கம்ருதீன் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் 10,000 ரூபாயும், அஜய் கேரக்டர்ல வர்ற பாஸ்கர் அவர்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் 8,000 ரூபாய் வரைக்கும் சம்பளமா வாங்கிட்டு வந்துட்டு இருக்காங்களாம். இதை வச்சு பார்க்கும்போது இப்போதைக்கு மகாநதி சீரியல்ல அதிகமான சம்பளம் நடிகர் சுவாமிநாதன் அவர்களுக்கு தான் கொடுக்கப்பட்டு வந்துட்டு இருக்குன்னு தான் சொல்லணும். சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க மகாநதி சீரியலோட ஹீரோக்கள் சம்பளம் பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.